Ulagaalumsai.
ஓம் சாய்ராம். நம்ம நேற்று வெள்ளியங்கிரி சுவாமிகள் செய்த சில அற்புதங்களை பார்த்தோம். இன்னைக்கு வெள்ளியங்கிரி சுவாமிகளோட ஜீவ சமாதி, வெள்ளியங்கிரி சுவாமிகளை பற்றின விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வெள்ளியங்கிரி சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது வருஷம் சேலம் சின்ன கொல்லப்பட்டி அப்படின்ற இடத்துல தான் பிறந்திருக்காங்க. இவங்களோட ஒன்பது வயதுல குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு குற்றாலம் சங்கரானந்த சுவாமிகள்கிட்ட சீடரா சேர்ந்திருக்காங்க. சங்கரானந்த சுவாமிகள்கிட்ட சீடரா சேர்ந்து அவங்க கிட்ட வாசியோக பயிற்சி எடுத்து அவங்களுக்கு பத்தாண்டு காலம் சேவை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தன்னோட குருவின் அறிவுறுத்தல் படி வடமாநில யாத்திரை போயிருக்காங்க. வடமாநில யாத்திரையில திருக்கைலாயத்துல அமர்ந்து தியானம் செஞ்சிருக்காங்க. திருக்கைலாயத்துல அமர்ந்து தியானம் செய்யும் போது அவங்களுக்கு ஒரு விஷயம் உணர்ந்திருக்காங்க. அது என்னன்னா, கோயம்புத்தூர்ல வெள்ளியங்கிரி போறதுக்கு முன்னாடி முள்ளங்காடு அப்படின்னு ஒரு மலைவாழ் கிராமம் இருக்கு. அதுக்கு பக்கத்துலதான் தான் ஜீவசமாதி அடைய போறோம் அப்படின்றத அங்க அவங்க உணர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் கோயம்புத்தூர் முள்ளங்காடு அப்படின்ற கிராமத்துக்கு வர்றாங்க. இந்த முள்ளங்காடு அப்படின்ற இடத்துல சில மாதம் இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் வெள்ளியங்கிரி மலை ஏறி அங் அங்க சில மாதம் இருந்துட்டு வருவாங்களாம். இப்படி இங்க சில மாதம், வெள்ளியங்கிரி மலையில சில மாதம் இப்படி இருந்துட்டே வந்திருக்காங்க. சுவாமிஜி வந்து ரொம்ப பேசவே மாட்டாங்களாம். நிறைய மாதங்கள் வந்து மௌன விரதம் இருந்திருக்காங்க. யாசகம் வாங்க போவாங்களாம். யாசகம் வாங்க போகும்போது நிறைய நிறைய அற்புதங்கள் சுவாமிஜி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்த மக்கள் சுவாமிஜியை பார்க்க வர ஆரம்பிச்சிருக்காங்க. வெள்ளியங்கிரி சிவபெருமானை பார்க்க வர்ற பக்தர்களும் வெள்ளியங்கிரி சுவாமியை பத்தி கேள்விப்பட்டு இங்க முள்ளங்காடு கிராமத்துல வெள்ளியங்கிரி சுவாமியையும் பார்க்க அவங்க தரிசனம் பண்ண வருவாங்களாம். அதுக்கப்புறம் வெள்ளியங்கிரி சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷம் இங்க ஜீவசமாதி இருக்க இந்த இடத்துல ஒரு தவக்குடில் ஒண்ணு அமைச்சு இங்கே இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தன்னை நாடி வர்ற பக்தர்களுக்கு வாசியோக பயிற்சி இலவசமா சொல்லி தந்திருக்காங்க. வாசியோக பயிற்சி மட்டும் இல்லாம சித்த மருத்துவமும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அன்னதானம் போட்டிருக்காங்க. தன்னை நாடி வர பக்தர்களுக்கு மட்டும் இல்லாம முள்ளங்காடு மலைவாழ் கிராம மக்களுக்குமே அன்னதானம் போட்டிருக்காங்க. தான் வாழும் போதே நிறைய நிறைய அற்புதங்கள் சுவாமி செஞ்சிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, வாய் பேச முடியாத ஒரு குழந்தைக்கு வாய் பேச வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தீராத நோயால கஷ்டப்பட்டவங்களுக்கு அந்த நோயை முழுவதுமா குணப்படுத்தியிருக்காங்க சுவாமி. இன்னும் நிறைய நிறைய அற்புதங்கள் வெள்ளியங்கிரி சுவாமிகள் செஞ்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் பிப்ரவரி மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி தான் ஜீவசமாதி அடைய போறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட சீடர்களுக்கு முன்னாடியே அறிவுறுத்தியிருக்காங்க. அவங்க அறிவுறுத்தலின் பேரி அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் பிப்ரவரி மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி வெள்ளியங்கிரி சுவாமிகள் இந்த இடத்துல ஜீவசமாதி ஆயிருக்காங்க.
இப்ப இந்த ஜீவ சமாதியை ஜோதி ஐயா அப்படிங்கிறவங்க தான் பராமரிச்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த ஜோதி ஐயாவும் வெள்ளியங்கிரி சுவாமிகள் செய்த வாசியோக பயிற்சியை இப்பவுமே இலவசமா சொல்லி கொடுத்துட்டு வர்றாங்க. வியாழக்கிழமை காலையில ஒன்பது மணிக்கு ஜோதி ஐயா அவங்க வாசி யோக பயிற்சியை இலவசமா சொல்லி கொடுத்துட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம வெள்ளியங்கிரி சுவாமிகள் ஆரம்பிச்ச அன்னதானம் இப்ப வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் தொடர்ந்து அன்னதானம் செய்துகிட்டே இருக்காங்க. நம்ம போற பக்தர்கள் மட்டும் இல்லாம முள்ளங்காடு மலைவாழ் கிராம மக்களும் தினசரி அங்க வந்து சாப்பிட்டு போவாங்க. சாப்பிட்டு போறது மட்டும் இல்லாம தன்னோட குடும்பத்தினருக்கும் எடுத்துட்டு போறாங்க. அந்த அளவுக்கு இங்க காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அன்னதானம் போட்டுட்டே இருப்பாங்க. வெள்ளியங்கிரி சுவாமிகள் ஜீவசமாதி அடைஞ்சு இப்ப முப்பத்தி எட்டு வருஷங்கள் ஆக போகுது. இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய நிறைய அற்புதங்கள் செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல கூட நிறைய அற்புதங்கள் செஞ்சிருக்காங்க. நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, இல்ல கோயம்புத்தூர் ஈஷா யோகா வர்றீங்க, வெள்ளியங்கிரி வர்றீங்க அப்படின்னா ஈஷா யோகாவுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி தான் இந்த முள்ளங்காடு மலைவாழ் கிராமத்தை தாண்டின உடனே இந்த சுவாமியோட ஜீவசமாதி இருக்கு. ஒரு தடவையாவது நீங்க இங்க வந்துட்டு போங்க. இங்க வந்துட்டு போன உடனே உங்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல மாற்றங்கள் அமையும். இங்க நாங்க முதன் முதல்ல போன உடனே எங்களுக்கு ஒரு அற்புதம் நடந்தது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதை நான் அடுத்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.